ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் பெண்களுக்கான விடுதிகள் மத்திய அரசின் திட்டத்தில்தான் கட்டப்பட்டுள்ளது எனவும் முதல்வர் ஸ்டாலின் இதை கூற மறுப்பதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீபெரும்புதூரில் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் பணிபுரியும் பெண்களுக்கான தங்கும் விடுதியை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதன் பின்னர் முதல்வர் கூறுகையில், இந்தியாவில் உள்ள மொத்த பணிபுரியும் பெண்களில் 42% பேர் தமிழகத்தில் பணிபுரிகின்றனர். இதில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. இந்தியாவில் முதல் முறையாக 18,720 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு ஸ்ரீபெரும்புதூரில் பெண்கள் விடுதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக தமிழக அரசின் தொழில் முன்னேற்றக் கழகத்திற்கும் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருந்தார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் அஃபோர்டபிள் ரெண்டல் ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் திட்டம் ஜூலை 2020இல் தொடங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக ஸ்ரீபெரும்புதூர், சென்னை உள்ளிட்ட 5 இடங்களில் வீட்டு வளாகங்களை கட்ட பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செப்டம்பர் 2021இல் அனுமதி கொடுத்தது. ஸ்ரீபெரும்புதூரில் கட்டப்பட்ட வளாகம் 707 கோடி ரூபாயில் 18,720 பேர் தங்கும் அளவுக்கு கட்டப்பட்டது. இதில் 37.44 கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு கொடுத்துள்ளது. 498 கோடி ரூபாய் பாரத ஸ்டேட் வங்கியிடமிருந்து கடன் பெறப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தெரிந்தும் அவர் பொதுவெளியில் இது குறித்து பேசாமல் இருக்கிறார் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.